வர்ஷா வணக்கம்.
வணக்கம்.
இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
சூரிய வம்சம்.
சூரிய வம்சம் அப்படிங்கிற படம் நிச்சயமா இந்த படத்தை தமிழ்நாட்டில் இருக்கிற 90% மேல இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்க. ஒரு நல்ல நம்பிக்கையை ஊட்டக்கூடிய படம். உங்க உரையும் ஒரு நல்ல நம்பிக்கையை ஊட்டும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட படம் சூரிய வம்சம். காரிருள் நீட்க கதிர் வந்து பூக்குது என்ற பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப கெட்டதை அழித்து நல்லதை தரும் வம்சம் நம் சூரிய வம்சம். பிள்ளைகளுக்கு அழகு பெற்றோர் சொல் கேட்டல் என்ற கருத்தை கூறிய படம். இதில் ஒரு பெண் ஒருவனை அவனின் குணத்தால் அன்புகிறாள், ஒரு பெண் அவனை பணத்தால் நிராகரிக்கிறாள். பெண்கள் பணத்தை விட பண்புகளை வைத்தே சமுதாயத்தை உற்று நோக்க வேண்டும் என்ற கருத்தை கூறிய படம். சிறந்த குடும்பத்தால் மட்டுமே சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்ற கருத்தை இன்று வரை நிரூபித்தது. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம் என்ற பாடல் முன்னேற துடிக்கும் அன்றைய லட்சக்கணக்கான இளைஞர்களின் தன்னம்பிக்கை பானம். இட்லி உப்புமான்றதை கண்டுபிடிச்சு கணவரோட பாவத்தை வாங்கிட்டாலும் சாப்பாடை வீணாக்காம இருக்க யோசனையும் தந்தது. இதிலிருந்து ஒரு பெண் எவ்வளவுதான் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் போகும் குடும்பத்தின் நிலைமை அறிந்து வாழும்னு அழகா சொன்னுச்சு. இதில் வரும் கதாநாயகி சமூகத்திற்கு நல்ல ஆட்சியராகவும் குடும்பங்கள் கொண்டாடும் நல்ல மருமகளாகவும் வாழ்ந்திருப்பாள். இதிலிருந்து ஒரு பெண் எவ்வளவுதான் உயர்ந்த பதவிக்கு போனாலும் பண்பாடு மாறாமல் இருப்பாள் என்று உணர்த்தியது. நாமெல்லாம் நம்மை திட்டத்தான் அப்பா நினைக்கிறோம், ஆனால் நம் எதிர்காலத்தை தீட்டத்தான் அப்பா என்று உணர்த்தியது. உளி விழும் பொழுது வழி நழுத எந்த கல்லும் சிலையாக முடியாது. ஏறும் பொழுது கஷ்டம் நினைச்ச எந்த ஒரு நிலமும் வளைஞ்சு நிற்காது. அதுபோல அப்பா திட்ட தப்புன்னு நினைச்ச எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வர முடியாது என்று கூறும் மகனும் தன் பிள்ளை மீது வீண் பழி வந்த பொழுது என்ற வம்சத்துல பிறந்தா விரோதிய கூட வாழ வச்சுதான் பழக்கம் என்று கூறும் தகப்பனும் இந்த குடும்பத்தின் ஆணி வேறாக மிளிர்வார்கள். அடடா, இதான் எங்க குடும்பம். இப்படி தட்டி கேட்கும் உறவுகள் இல்லாமல் போனதால் தான் இன்று ஒவ்வொரு பள்ளிகளிலும் போதை ஒழிப்பு பிரச்சாரம் நடக்கிறது. இது உண்மையா இல்லையா? நாம் தடுமாறும் பொழுது தட்டி கேட்பவர்களும் தடம் பதிக்கும் பொழுது தட்டி கொடுப்பவர்களும் நம் பெற்றோர்கள் தான். ஒவ்வொரு அப்பாவோட கையை பார்த்தீங்கன்னா காட்சி போயிருக்கும். ஏன் தெரியுமா? தங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை பூ பூவாய் பூத்து குலுங்கணும்னு தான். இதிலிருந்து தெரிகிறது ஒவ்வொரு தந்தையின் தியாகத்தையும். பெற்றோர்களை இணையத்தில் பதிவேற்றி கொண்டாடாமல் நம் இதயத்தில் ஏற்றி கொண்டாட வேண்டும். சொத்துக்களோடு வாழ்வதை விட சொந்தங்களோடு வாழ்வது தாங்க வாழ்க்கை. இந்த சூரிய வம்சத்தில் நான் அம்சமாய் பார்ப்பது என்னோட குடும்பத்தை தாங்க. எப்படி தெரியுமா? சோற்றோடு பாசத்தையும் சேர்த்து ஊட்டும் என் பாட்டி, என்னை வைத்து யானை சவாரி செய்யும் என் தாத்தா, பொறுப்பாக எண்ணெய் தேய்த்து விடும் என் அத்தை, இதிலும் என்னை விட்டு கொடுக்காத என் பெற்றோர்கள். இந்த வரங்கள் எல்லாம் கிடைக்க பெற்ற அதிர்ஷ்டசாலிகளில் நானும் ஒருத்தி. இந்த உலகம் எவ்வளவுதான் மாறினாலும் மாறாதது உறவுகளின் உணர்வுகள் மட்டுமே. கடைசியாக ஒரே ஒரு கோரிக்கை, பெற்றோர்களின் முகத்தில் வருவிழும் வயதில் முகவரி வேண்டாமே முதியோர் இல்லத்தை 2K கிட்ஸா பிறந்து இந்த மேடையில 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்தை பற்றி பேசுகிறேன்னா அதற்கு காரணம் இந்த படம் சொன்ன பாடம், உழைப்பே உயர்வு தரும். நம் பெற்றோர்களை மதித்து வாழ்ந்தால் நம் வம்சமும் சூரிய வம்சம்தான். நன்றி, வணக்கம்.
வர்ஷா இந்த சுற்றுல ரொம்ப அழகான ஒரு உரையை வழங்கியிருக்கிறாங்க. கடந்த முறை நடுவர்கள் சொன்ன அந்த பின்னூட்டங்களை எல்லாம் உள்வாங்கி இந்த சுற்றுல இன்னும் கொஞ்சம் தன்னை இயல்பா வெளிப்படுத்தி இந்த உரையை வழங்கியிருக்கிற வர்ஷாவுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம்.
நன்றி.
ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கீங்க. நடுவர்கள் கிட்ட கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன், திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இந்த அரங்கத்தில் தோன்றிய வர்ஷா அவர்கள் ஒரு மிதவேக பந்து வீச்சாளராக மாறினால் பல இதயங்களை விக்கெட்டுகளாக எடுக்க முடியும். உன்னுடைய உள்ளடக்கத்தில், உன்னுடைய உடல் மொழியில், உன்னுடைய கருத்துக்களில் எந்த குறைபாடும் எனக்கு தெரியல. இந்த முதல்ல சொன்ன அம்சத்தை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கொண்டால் இன்னும் நீ சூரியன் அளவுக்கு பிரகாசிக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி ஐயா.
இன்னொரு பாராட்டும் உனக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, விமர்சனமாக இந்த படத்தை கடந்து போகாமல் விழுமியங்களாக இந்த படத்தை நீ பார்த்திருக்கிறாய். அந்த விழுமியங்கள் என்னென்ன என்பதை ரொம்ப அழகான உன்னுடைய சொல்லாட்சியால், கவித்துவமான மொழியால் இந்த அரங்கத்துக்கு ஒரு என்ன சொல்கிறது, இதமான ஒரு விதத்தில் நீ எடுத்து வச்சிருக்கிறாய். அதாவது ஒரு கேளிக்கை திரைப்படம் தான் அது. படம் சொன்ன விழுமியங்களை நீ அழகாக சொன்ன அந்த விழுமியங்களே உன்னுடைய வாழ்க்கையாகவும் நீ அமைத்து கொண்டால் அந்த கேளிக்கை வாழ்க்கையாகும் போது உன்னுடைய பிறப்பே ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். நல்ல ஒரு செய்தியோட இந்த அரங்கத்துக்கு எங்களை மகிழ்வித்தமைக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அண்ணன் சொல்லின் செல்வர் அவர்கள்.
தேவயானியும் அந்த படத்தில் தான் நடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு விருது வழங்கக்கூடிய விழாவில் சும்மா அவங்களுக்கு அப்படியே கடந்து போகக்கூடிய நான் ஒரு 15 நிமிஷம் பேசுகிறேன். அடுத்து அவங்க அப்போ நான் விளையாட்டாக அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்கள் எந்த படம் நடிச்சிருந்தாலும் என் தலைவனுக்கு ஒய்ஃபாக நடித்த செல்லம்மாங்கிற ஒரு படம் போதும் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக பேசுகிறதுக்கு. அந்த தேவயானியே நீங்கள் படித்த படத்தை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுங்கன்னா இப்படி பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. உன்னைய பார்க்கும்போது ஒரு குட்டி தேவதை தேவயானியாக வந்து பேசின மாதிரி எனக்கு தெரியுது.
நன்றி ஐயா.
ரொம்ப பிரமாதமாக பேசினடா, ரொம்ப அழகாக பேசினேன். ஏன்னா நான் நிறைய திரைப்படங்கள் பார்ப்பேன், திரை விமர்சனம் பார்க்குறேன். திரை விமர்சனம் வேறு, திரைப்படத்தை பற்றி மேடை பேச்சு வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. நீ வந்து அவர் சொன்ன மாதிரி அதை உன் குடும்பத்தோடு சேர்த்துக்கிட்டு அதுலேருந்து எடுத்துக்கிட்டு பேசினது. நிலக்கடலைக்கு நடுவில் முந்திரி பருப்பு இருந்தால் சாப்பிட்டு சுவையாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே முந்திரி பருப்பாக இருந்தால் எதை சொல்கிறது? வாழ்த்து.
நன்றி ஐயா.
இரண்டு நடுவர்களும் ஒரு உற்சாகமான வாழ்த்து செய்தியை பகிர்ந்திருக்கிறாங்க. வர்ஷாவுக்கு கைத்தட்டல்களால் நம்முடைய வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொள்வோம்.
நன்றி.
நன்றி.